ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நீங்கள் டேஸ்டியான MochaiPayaruKuzhambu குக்கரில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு கடுகு உளுந்தும் நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம், பட் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் அடித்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சின்ன வெங்காயத்தை வதக்கும் போதே ஒரு அஞ்சாறு பூண்டை சேர்த்துக்கோங்க. நான் அதுக்கப்புறம் தான் சேர்த்தேன். அப்புறம் இந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து மொச்சை பயிரை சேர்த்துக்கலாம். மொச்சை பயிரை நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கெட்டி தேங்காய் பால் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு இறக்குனா போதும், டேஸ்டியான MochaiPayaruKuzhambu ரெடி ஆயிரும். இந்த குழம்ப நீங்கள் சூடாக சாதத்து கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங்.